Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் பனிரெண்டாம் அத்தியாயம், தூக்கக்காரனும் ஆட்டக்காரனும் பாட்டுக்காரர்களும். அதில் சங்கீதத்தில் பாஷை ஜாதி சண்டை. எந்த ஃபீல்டில் ஆகட்டும் சம்பந்தமில்லாமல் நம் பாஷை பிரத்தியார் பாஷை, இந்த ஜாதி அந்த ஜாதி என்று பேதம் கற்பித்து துவேஷத்தை பரப்பிக் கொண்டு வருவதாக தற்காலத்தில் ஒரு துர்பாக்கியமான போக்கு ஏற்பட்டிருக்கிறது. சங்கீதத்திலும் அப்படி கொண்டு வந்து இப்போது திரிமூர்த்திகள் என்றே அதில் போற்றப்படுகிறவர்களையும் அவர்களுக்கு முந்தியே தமிழில் பாடிய கவிராயர், முத்து தாண்டவர் மாதிரியானவர்களையும் பாஷை ஜாதி பேதத்தை காட்டி பிரித்து வைத்து ஒரு துவேஷ பிரச்சாரம் ஆரம்பித்திருப்பதாக கேள்வி. வாஸ்தவத்திலோ அந்த மாதிரி பேத எண்ணத்தினால் அந்த திரிமூர்த்திகளை நிர்ணயம் பண்ணவே இல்லை. அந்த காலத்தில் இப்படியெல்லாம் பேதம் பார்க்கவே இல்லை. இப்போது என்ன பார்த்தோம்? அந்த இரண்டு பிராமணர்கள் ஒரு நீரு பூசி வேளாளரிடம் தமிழ் படித்திருக்கிறார்கள். அந்த ஆசிரியரோ அந்த சிஷ்யர்களை கொண்டே தம்முடைய பாட்டுக்களை சங்கீத சாகித்யமாக மெருகேற்றி கொண்டிருக்கிறார். வாக்கேயக்காரர்கள் என்பதாக சாகித்யம் சங்கீதம் இரண்டையும் ஒருத்தரே ஒன்று சேர அமைப்பவர்களாக இருப்பவர்களுக்கே முதல் மரியாதை பண்ண வேண்டும் என்ற அபிப்பிராயத்திலேயே திரிமூர்த்திகள் என்று தற்போதிருக்கிற அந்த மூன்று பேரை அப்படி உசத்தி வைத்திருக்கலாம். சங்கீதம் என்ற முறையில் ராகபாவம், தாளக்கட்டு ஆகியன எதில் என்ன தரம் என்று சங்கீத வித்வான்களுக்குத்தானே தெரியும். அதை பார்த்துத்தான் அவர்கள் சாகித்ய கர்த்தாக்களுக்கு ஸ்தானம் கொடுத்தார்களே தவிர ஜாதியை பார்த்தோ பாஷையை பார்த்தோ இல்லை. பாஷையை பார்த்திருந்தால் சமஸ்கிருதத்திலேயே பாடிய தீட்சிதர் ஒருத்தரையே ஏகமூர்த்தியாக வைத்திருக்க வேண்டும். தெலுங்கிலே பாடிய தியாகையர், சியாமா சாஸ்திரிகள் ஆகிய இரண்டு பேரை மூன்றிலே இரண்டு மெஜாரிட்டியாக சேர்த்து திரிமூர்த்தியாக்கி இருக்க வேண்டியதில்லை. துரதிருஷ்டம், அந்த மூன்று பேரும் ஒரே ஜாதியாய் இருந்து விட்டார்கள். அதனால்தான் டிஸ்கிரிமினேஷன், குற்றச்சாட்டு. உள்ளதை உள்ளபடி பார்த்துத்தான் இல்லாத பொல்லாத உள்நோக்கங்கள் கற்பிக்காமல் எல்லா ஜாதி சங்கீத வித்வான்களும் பாடி வந்திருக்கிறார்கள். ஐயர்வாள் கிருதிகளை விசேஷமாக பிரச்சாரம் செய்தவர்களில் முக்கியமான இரண்டு பேர் காஞ்சிபுரம் நாயனா பிள்ளையும் கீவளூர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையும் ஆவார்கள்.
சியாமா சாஸ்திரி கிருதிகள், தீட்சிதர் கிருதிகளில் கூட அநேகம் வீணை தனத்தின் மூலம்தான் பிரச்சாரத்திற்கு வந்திருப்பதாக தெரிகிறது. மேளக்காரர்கள் ஏராளமாக தியாகையர் கிருதிகளையே வாசித்து வந்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் வித்வான்கள் நிறையவே தமிழ் பாட்டுக்கள், கவிராயர், முத்துத்தாண்டவர், மாரிமுத்தா பிள்ளை, பாப விநாசம் முதலியார் முதலியவர்கள் போட்ட பாட்டுக்கள், தாயுமானவர் பாடல்கள், அருட்பா அப்பர் சுவாமிகள், தேவாரம் எல்லாம் பாடித்தான் வந்திருக்கிறார்கள். நானும் குழந்தை நாளிலிருந்தே பாட்டு கேட்டிருக்கிறேன். சுவாமிகளானதற்கு அப்புறம் ஐம்பது வருஷத்திற்கு மேலாக எல்லா பெரிய வித்வான்களும் இங்கேயே வந்து பாடியிருக்கிறார்கள். மேளம், வீணை, ஃப்ளூட் இத்தியாதிகளும் வாசித்திருக்கிறார்கள். பாட்டு செலெக்ஷனில் ஜாதி வித்தியாசம், பாஷா வித்தியாசம் கொஞ்சம் கூட தலை தூக்கினதாக தெரிந்ததில்லை. பேதமே வேண்டாம், சமரசம் சமரசம் என்று சொல்லிவிட்டு அதை பற்றி பேசியே சர்ச்சை மூட்ட வேண்டாம். விஷயத்திற்கு போகிறேன். ஏற்கனவே ரொம்ப டிலே பண்ணியாச்சு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம். கவிராயர் ராம நாடகம் பண்ணி முடித்தவுடன் பூர்வத்தில் கம்பர் ஸ்ரீரங்கத்தில்தான் அவருடைய ராமாயணத்தை அரங்கேற்றி இருந்ததால் தாமும் அதே மாதிரி செய்யலாம் என்று உத்தேசித்தார். திருவரங்கத்திலேயே அரங்கேற்றுப்படி ஸ்ரீரங்கத்தின் வித்வத் சமூக பெரியவர்களின் அங்கீகாரம் நூலுக்கு நல்ல பெயரை புகழை கொடுக்கும் என்றும் ரொம்ப காலமாக இருந்து வந்தது. அப்படியே அங்கே போய் கம்பராமாயணம் அரங்கேற்றம் நடந்த பங்குனி ஹஸ்த தினத்தன்றே தம் நூலை அரங்கேற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். கம்பர் அரங்கேற்றிய அதே சந்நிதியில் ராமாயணத்தை ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றுவதில் ரொம்ப பொருத்தமுண்டு. என்னவென்றால் ஸ்ரீரங்கநாத விக்கிரகம்தான் ராமர் அவதரித்த இக்ஷவாகு வம்ச ராஜாக்களின் குலதெய்வம். ராமரும் வனவாசம் முடித்து திரும்பியவுடன் அதற்குத்தான் பூஜை பண்ணினார். தொடர்ந்தும் பண்ணியிருப்பார். ஆனால் அவருடைய தயாள குணத்தினால், சிநேக பாவத்திலே பிறந்த தியாகத்தினால் பட்டாபிஷேகம் பார்த்துவிட்டு விபீஷணர் லங்கைக்கு திரும்பின போது அவருக்கு ரொம்ப பெரிய கிஃப்டாக ஒன்று கொடுக்க வேண்டுமென்று நினைத்து இக்ஷவாகு குல தெய்வமும் குலதனமுமான ரங்க விக்கிரகத்தையே கொடுத்து விட்டார். விக்னேஸ்வரர் தான் புண்ணியம் கட்டிக்கொண்டு ட்ரிக்குகள் பண்ணி அது இந்தியாவை விட்டு போகாமல் ஸ்ரீரங்கத்திலே இருக்கும்படியாக பண்ணினார். காவிய நாயகனான ராமனுடைய குலதெய்வத்தின் சேத்திரத்திலேயே அவனை பற்றிய காவியத்துக்கு அரங்கேற்றுப்படி செய்வது பொருத்தம்தானே. ஸ்ரீரங்கம் வந்து அரங்கேற்றத்திற்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருந்த கவிராயரிடம் அந்த ஸ்தலத்து பெரியவர்கள், ரங்கநாதர் ஆலயத்தில் அரங்கேற்றுகிறீர், ஆனபடியால் முதலில் அவர் மேலே ஒரு பாட்டு போடும் என்று சொன்னார்கள். கவிராயர் அப்படியே பண்ணினார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கவிராயரின் ஸ்ரீரங்கநாத பாடல் அதுதான் நான் சொன்ன நிந்தா ஸ்துதி பாட்டு. என் நினைவிலே இப்ப கொஞ்ச நாளாக சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் பாட்டு, உங்களுக்கும் தெரிவிக்க ஆசைப்படும் பாட்டு. முன்னெல்லாம் இங்கே வருகிற ரொம்ப பேர் பாடி காட்டின பாட்டு தான் அது. ஆனால் அப்படி ஃபேமஸாக இருந்தது கொஞ்ச வருஷமாக காதில் படவே இல்லை. எனக்கு பாட வராது, இருந்த தொண்டையும் போய்விட்டது. பரவாயில்லை, இப்போது சாகித்யம்தான் முக்கியம், சங்கீதம் இல்லை. அதனால் டெக்ஸ்டை மட்டும் சொல்கிறேன். அரங்கம் என்று சபை கூட்டிவிட்டு அங்கே சுவாமி படுத்து கொண்டிருப்பது விசித்திரமாயிருக்கிறது என்று முன்னே பார்த்தோம் இல்லையா? அதையே தான் கவிராயர் டாபிக்காக எடுத்துக்கொண்டு படுத்து கொண்டதற்கு காரணம் இதுவா இல்லாவிட்டால் இதுவா என்று நிறைய கேள்வி அடுக்கிக் கொண்டே போகிறார். அதிலே ஹாஸ்யம் பரிகாசம் எல்லாம் இருக்கும். ஆனாலும் வெடித்து கொண்டு வராமல் ஹாஸ்ய வெடி என்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சூக்ஷம நயத்தோடே மறைமுகமாகவே இருக்கும். ஏன் பள்ளி கொண்டீரையா என்று முதல் கேள்வி. ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே, நீர் ஏன் பள்ளி கொண்டீரையா? அதுதான் பல்லவி. அப்புறம் அனுபல்லவி. அதிலே நிந்தா ஸ்துதி எதுவுமில்லாமல் ஸ்ரீரங்கத்தை பற்றி பேர் சொல்லாமல் அழகான கவிதை பாஷையில் காவேரி வர்ணனையுடன் காவேரியின் பெயரையும் சொல்லாமல் பாடியிருக்கிறார். காவேரி இரண்டாக பிரிந்து ஓடுகிற இடமாகத்தானே ஸ்ரீரங்கம் இருக்கிறது, அதை சொல்கிறார். ஆம்பல் பூத்தசைய பருவமத மடுவிலே அவதரித்த இரண்டு ஆற்று நடுவிலே ஏன் பள்ளி கொண்டீரையா?
ஆம்பல் பூத்தசைய பருவத மடுவிலே என்றால் ஆம்பல் என்கிற அல்லி ஜாதி புஷ்பம் பூத்து அசைந்து ஆடுகிற மலைச்சுனையில் என்று அர்த்தமில்லை. பூத்தசைய என்பது பூத்து அசைய என்று இரண்டு வார்த்தையாக பிரியாது. பூத்த ஒரு வார்த்தை, செய்ய ஒரு வார்த்தை என்றே பிரியும். சையம் என்பது சஹ்யம் என்ற சமஸ்கிருத வார்த்தையின் திரிபு. மத்தியம் என்பது மையம் என்று தமிழில் ஆன மாதிரி சஹ்யம் என்பது சையமாயிருக்கிறது. சஹ்ய பர்வதம் சஹ்யாத்ரி என்று மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கிறது. அதிலுள்ள ஒரு சுனைதான் தலைக்காவேரி என்று காவேரியின் உற்பத்தி ஸ்தானமாக இருப்பது. கொடகு தேசத்திலுள்ள அங்கே பிறந்து முன்னே மைசூர் ராஜ்யமாயிருந்த கன்னட தேசம் வழியாக பாய்ந்து சேலம் ஜில்லாவிலே தமிழ் தேசத்துக்குள் பிரவேசித்து அப்புறம் திருச்சிராப்பள்ளிக்கு வருகிற காவேரி அங்கே காவேரி என்றும் கொள்ளிடம் என்றும் இரண்டாக பிரிகிற இடத்திலேயே ஸ்ரீரங்கம் இருக்கிறது. அதை இரண்டு பக்கமும் அணைத்து கொண்டு காவேரி பாய்கிறாள். கல்யாண பெண் வரனுக்கு மாலை போடுகிறது வழக்கமென்றால் இங்கேயோ அப்படி காவேரி கல்யாண பெண்ணான போது தானே மாலையாகி திருமாலை இரண்டு பக்கமுமாக அணைத்து கொண்டிருக்கிறாள். அதனால் அந்த ஸ்ரீரங்கநாதனை லக்ஷ்மி நாராயணன் சீதாராமன் என்கிற மாதிரி அவள் பேர் சேர்த்து, அதுவும் முன்னாடியே சேர்த்து, மிஸ்ஸஸில் பத்தினி பேருக்கு பின்னாடி புருஷன் பேர் சேர்க்கிற மாதிரி இல்லாமல் இங்கே மிஸ்டர் பேருக்கு முந்தி மிஸ்ஸஸில் பேர் சேர்த்து காவேரி ரங்கன் என்று சொல்வதாயிருக்கிறது. உபய காவேரி என்று இரண்டாக பிரிந்து ஏற்பட்ட இட மத்தியிலே சுவாமி பள்ளி கொண்டிருப்பதைத்தான் இரண்டாற்றின் நடுவிலே என்று பாடியிருக்கிறார். காவேரி சஹ்யாத்ரியில் உற்பத்தியாவதை அவள் புனிதமான திவ்ய தீர்த்தமானதால் உற்பத்தி என்று சொன்னால் போதாது என்று அவதாரம் பண்ணினதாகவே அவதரித்து என்று உசத்தி சொல்லியிருக்கிறார். அவதாரம் என்ற வார்த்தையை போட்டாரோ இல்லையோ, அவருக்கு ரங்கநாதனின் அவதாரமான ராமச்சந்திரமூர்த்தியிடமே மனஸ் போய்விட்டது. சந்தர்ப்பவசத் அவர் ரங்கநாதனை பாடும்படி ஏற்பட்டாலும் அவருக்கு பிடிமானம் என்னவோ ராமனிடம், ராம கதையிடம்தான். அதனால் பல்லவி அணுபல்லவிகளில் க்ஷேத்திரமூர்த்தியை பிரஸ்தாவித்தாயிற்று. அது போதும் என்று சரணத்தில் இஷ்டமூர்த்தியான ராமனுக்கே பாலகண்டம் தொடங்கி அவன் கதைக்கே போய் பாட ஆரம்பித்து விட்டார். வியங்கியமான மறைமுகமான நிந்தாஸ்துதியும் இங்கே இருந்துதான் ஆரம்பம். இஷ்டமானவர்களிடம்தானே சுவாதீனம். கோசிகன் சொல் குறித்தற்கோ. கோசிகன் என்பது குசிக வம்சத்தில் பிறந்ததால் விஸ்வாமித்திரருக்கு ஏற்பட்ட பெயர். ராமர் அவதார காரியமாக முதல் முதலில் பண்ணினது விஸ்வாமித்திரர் சொல்படி தாடகை மேலே பாணம் போட்டதுதான். அப்படி பண்ணும்படி பெரிய மகர்ஷி சொல்லிவிட்டார். ஆனாலும் ஸ்திரீ ஹத்தி கூடவே கூடாது என்று சாஸ்திரமாச்சே என்று ராமர் தயங்கத்தான் தயங்கினார். தர்ம விக்கிரகம் என்றே பெயர் வாங்கப் போகிறவர் இல்லையா? அதனால் அந்த கோசிகரோ லோகத்துக்கு பெரிய உத்பாதத்தை உண்டாக்குபவர். விஷயத்தில் ஸ்திரீ புருஷ பேதமெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. போடு இவள் மேல் பாணம் என்றார். வினய விக்கிரகமுமான சுவாமி மறுக்க முடியாமல் அப்படி பண்ணிவிட்டார். அப்போது பண்ணினாரே தவிர அப்புறம் மனஸ் சமாதானமாகவில்லை. தர்மத்தில் இப்படியா அப்படியா சொல்ல முடியாத ஒரு இரண்டும் கெட்டான். விஷயத்தில் தர்ம சங்கடம் என்பதில் எதுவோ ஒன்றை பண்ணிவிட்டோம், அதுதான் சரி என்று அடித்து சொல்ல முடியாது போலிருக்கே என்று ரொம்பவும் வியாகுலப்பட்டார். தீராத வியாகுலம் என்றால் அதை தீர்க்க முடியாவிட்டாலும் ஏதாவது தூக்க மாத்திரை சாப்பிட்டு தூங்கி போய் மறக்கவாவது செய்வோம் என்று தோன்றுமில்லையா? அப்படி ஏதோ சாப்பிட்டு விட்டுத்தான் பள்ளி கொண்டு விட்டாயா என்று கேட்கிறார். அதுதான் கோசிகன் சொல் குறித்தற்கோ. அந்த சொல்லை இவர் குறித்தது, அதாவது கன்சிடர் பண்ணியது, பண்ணி வியாகுலப்பட்டது பின்னாடி. அப்போது உடனே பானம்தான் போட்டார். அது குறித்தப்பாமல் ராட்சசியின் குலையிலே தைத்து அவள் பிராணனை விட்டு விழுந்தாள். அந்த மாதிரி வேகமாக பான பிரயோகம் பண்ணின ஆயாசத்தில் அசந்து பொய்த்தான் படுத்துக்கொண்டாயா என்று அடுத்த கேள்வி. அரக்கி குலையில் அம்பு தெரித்தற்கோ. வில் நாணை தட்டி பார்த்து அதன் பிகு தெரிந்து கொண்டு பாணம் போடுவதுதான் தெரிப்பது. ராமர் அனாயசமாக மலர்ந்த புஷ்பமாக இருந்து கொண்டேதான் மகாஸ்திரங்களையும் போட்டது. பக்தியின் சுதந்திரத்திலும் கவிக்கு உள்ள சுதந்திரத்திலும் அவரை வேறே மாதிரியாக சொல்லி கவிராயர் சீண்டுகிறார். அதையும் அவர் ரசிக்கத்தான் ரசிப்பார் என்று தெரிந்தவராகையால் பள்ளி கொண்டதற்கு இது காரணமில்லை என்றால் ஈசன் வில்லை முறித்தற்கோ என்று இன்னொரு பாசிபிள் காரணத்தை அடுத்த கேள்வியாக கேட்கிறார். சீத்தையை விவாகம் செய்து கொள்ள பிரியப்படுபவன் தம்மிடமிருந்த ருத்ர தனுசை நான் பூட்டி காட்ட வேண்டும் என்று ஜனகர் நிபந்தனை போட்டிருந்தார். ராமருக்கு ஒன்றும் கல்யாண ஆசையில்லை என்றாலும் விஸ்வாமித்திரர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த பந்தயத்திற்கு போனார்.
போனவர் ஒரு வேகம் பிறந்து வெறுமனே நான் பூட்டி காட்டாமல் அந்த தனுசையே உடைத்து விட்டார். அத்தனை வேகம் காட்டினதுதான் பிற்பாடு உன்னை டயர்டாக்கி தூக்கம் போட வைத்து விட்டதா என்று கேட்கிறார். அதுவும் இல்லை என்றால் பரசுராமன் உரம் பறித்தற்கோ? அப்புறம் பரசுராமர் சத்திரிய வம்சத்தை பூண்டோடு அறுப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டவர் வந்தார். ராமரிடம் நீ உடைத்த ருத்ர தனுஷ் ஏற்கனவே மூலியானதுதான். அந்த ஓட்டை வில்லை முறித்தது ஒன்றும் பெருசில்லை. இதோ என்னிடம் மூலி கீழி ஆகாத விஷ்ணு தனுஷ் இருக்கிறது. இதை நான் பூட்ட முடியுமா பார், பூட்டாவிட்டால் உன்னை விடமாட்டேன் என்று சேலஞ்ச் பண்ணினார். ராமருக்கு அதுவும் ஒரு பெரிய காரியமாக இல்லை. பரசுராமர் கொடுத்த விஷ்ணு தனுசையும் சிரமப்படாமலே நான் பூட்டினார். அதோடு பரசுராமரால் நடக்கிற சத்திரிய வம்ச நாசத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று நினைத்து அவருடைய சக்தி முழுவதையும் கவர்வதையே குறியாக கொண்டு பானப்பிரயோகமும் பண்ணிவிட்டார். அந்த முன்னவதாரக்காரர் தம்முடைய பின்னவதாரக்காரரிடம் தம்முடைய சக்தி முழுதையும் இழந்துவிட்டு தம்முடைய சம்ஹார காரியத்தை சமாப்தி பண்ணினார். அவருடைய சக்தியை ராமர் கவர்ந்ததுதான் பரசுராமர் உரம் பறித்தது என்று பாட்டில் வருவது. சக்தி போனால் ஓய்ந்து போய் படுக்கலாம். ராமருக்கோ சக்தி கூடியல்லவா இருக்கிறது, பின்னே ஏன் படுத்துக்கணும் என்றால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு விட்டால் அதை ஜீரணிப்பதிலேயே சோர்வு ஏற்பட்டு தூக்கம் தூக்கமாகத்தானே வருகிறது. ராமருக்கு ஏற்கனவே மகாசக்தி, இப்போது இன்னொரு அவதாரத்தின் பெரிய சக்தியையும் சாப்பிட்டிருக்கிறார். இப்படி சக்தி சாப்பாட்டில் அமிதமாக போனதினால்தான் சோர்வு உண்டாகி தூங்கிவிடலாம் என்று பள்ளி கொண்டீரா என்றே கவிராயர் கேட்கிறார். இன்னும் ஒரு காரணம் கேள்வி. மாசிலாத மிதிலேசன் பெண்ணுடன் வழிநடந்த இளைப்போ? குற்றம் குறையே இல்லாத சுத்தையான சீத்தையுடன் காட்டுக்கு நடந்து போனாயே, அதிலே ஏற்பட்ட களைப்பினால் இளைப்பாறுவதற்கே பள்ளி கொண்டாயா? இளைப்பு என்றால் ஒல்லியாகப் போவது மட்டுமில்லை, சோர்ந்து ஓய்ந்து போவதும் இளைப்புத்தான். அதை போக்கிக் கொள்வதையே இளைப்பாறுவது என்கிறோம். இதற்கு மேலே வனவாச காலத்திலே நடந்தவை சம்பந்தமாக கேட்கிறார். தூசிலாத குகன் ஓடத்திலே கங்கைத்துறை கடந்த இளைப்போ? வேடனாயிருந்தாலும் உடம்பிலேதான் தூசி மனசு தூசிப்படாத பரம நிர்மலம் என்று இருந்த குகனின் ஓடத்தில் கங்கையை தாண்டி போனாயே, அப்போது ஜிலு ஜிலு என்றுதான் இருந்ததென்றாலும் ரொம்ப நாளை பிரயாணம், ஒரே மாதிரியான துடுப்போசையை மட்டும் கேட்பது ஆகியவற்றில் ஏற்பட்ட போரில்தான் மோனோட்ரைதான் தூங்கினாயா? மீச்சரம் ஆம் சித்திரக்கூட சிகரத்தின் மிசை கிடந்த இலைப்போ. மீசரம் என்றால் உயர்ந்தது. ரொம்ப உயரமான சித்திரக்கூட சிகரத்துக்கு ஏறி போய் அந்த சிரமத்திலே அங்கே அப்படியே கிடந்தாயே, அப்போது பிடித்த தூக்கம்தான் இன்னும் விடவில்லையா? காசினி மேல் மாரீசன் ஓடிய கதி தொடர்ந்த இளைப்போ. காசினி என்றால் பூமிதான். இங்கே கரடு முரடுமான காட்டு நிலம் என்று அர்த்தம் பண்ணிக்கணும். அப்படிப்பட்ட காட்டு வழியிலே மாரீசமான் மானுக்கே உரிய வேகத்தோடு ஓடின போது அதற்கு ஈடு கொடுத்து தொடர்ந்து போனாயே, அந்த சோர்வுதான் படுக்கையில் தள்ளிற்றா? அதற்கப்புறம் சின்ன சின்னதாக கேள்விகளை அடுக்கிக் கொண்டு போகிறார். பாட்டு வேக வேகமாக ஓடுகிறது. மாரீச மானை தொடர்ந்து போனது முதலில் ஓட்டமும் நடையுமாக, அப்புறம் அந்த நடை கூட கூடாதென்று ஒரே ஓட்டமாக ஓடினாய். அதிலே ஏற்பட்ட களைப்பில்தான் தூக்கமா என்று இத்தனை சமாச்சாரத்தை ஓடி களைத்தோ என்று சின்ன வாசகமாக்கி கேட்கிறார். தேவியை தேடி இளைத்தோ. அப்படி இங்கே நீ மாரீசன் பின்னே ஓட அங்கே உன் பர்ணசாலைக்கு ராவணன் வந்து சீதா தேவியை தூக்கி கொய் தூக்கி கொண்டு போய்விட்டானே, நீ அவனை தேடு தேடு என்று தேடி அழைந்தாயே, அந்த அசர்வா அயர்வா மரங்கள் ஏழும் தொலைத்தோ. அதற்கப்புறம் சுக்ரீவனிடம் சக்கியம் பண்ணிக்கொண்டு நட்பு பூண்டு அவனுக்கு சத்ருவான அண்ணன் வாலியை வதம் செய்வதாக வாக்கு கொடுத்தாய். அந்த மகா பலிஷ்டனை ஜெயிப்பதற்கான பலம் உனக்கு இருக்குமா என்று சுக்ரீவன் சந்தேகப்பட்ட போது அதை நிரூபித்து காட்டுவதற்காக பர்மா தேக்கு மரம் மாதிரி பெரிய சுற்றளவுடன் வரிசையாக நின்ற ஏழு மராமரங்களையும் துளைத்து கொண்டு போகும்படி பானத்தை போட்டு காட்டினாய். அத்தனை விசையோடு நாணை வலித்தது உனக்கே ரொம்பவும் வலித்துத்தான் படுக்கை போட்டு விட்டாயா? கடலை கட்டி வளைத்தோ லங்கைக்கு போவதற்காக சமுத்திரத்துக்கே அணை கட்டுகிற பெரிய காரியம் பண்ணினாயே. எஜமானனாக உட்கார்ந்து கொண்டு உத்தரவு போடாமல் உன்னுடைய உத்தம குணத்தினால் நீயும் வானரப்படையோடு சேர்ந்து கல்லு மண்ணு தூக்கி அந்த காரியத்தில் ஈடுபட்டாயே, அதில் ஏற்பட்ட சோர்வுதான் காரணமா? அப்புறம் பெரிய வாசகமாகவே இரண்டு கேள்வி கேட்டு ஏகப்பட்ட கேள்விதான் கேட்டாச்சே, அதோடு முடித்து விடுகிறார். இலங்கை எனும் காவல் மாநகரை இடித்த வருத்தமோ?
ராவணாதியரை தொலைத்த வருத்தமோ? லங்கைக்கு போன பின் ஊருக்கு வெளியிலே வானர சேனை ராட்சச சேனையோடு போர்க்களத்தில் யுத்தம் செய்ததோடு நிற்காமல் ஊர் எல்லைக்குள்ளே போய் அதன் கோட்டை கொத்தளம் முதலானவற்றை இடித்து தூள் பண்ணின. அப்போது பதினாலு வருஷ வனவாசத்திற்கு ஒப்பி வாக்கு கொடுத்திருந்த சுவாமி தர்ம விக்கிரகமானபடியால் தாம் நகர பிரவேசம் பண்ணப்படாது என்று ரணக்களத்தில் பாசறையிலேயே இருந்தார். அப்போது மட்டுமில்லை, இதற்கு முந்தி அவரே வாலி வதம் பண்ணி சுக்ரீவன் கிஷ்கிந்தா ராஜ்யத்திற்கு ராஜாவாகும்படி பண்ணியிருந்த போதிலும் தாம் அந்த ஊருக்குள் போய் அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்காமல் காற்றிலேயே தான் இருந்தார். லக்ஷ்மணரை தான் பட்டாபிஷேகம் பண்ண அனுப்பி வைத்தார். பிற்பாடு அவர் ராவண சம்ஹாரம் பண்ணியதாலேயே விபீஷணன் லங்கா சாம்ராஜ்யாதிபதியாக பட்டாபிஷேகம் பெற்றுக்கொண்ட போதும் அதையேதான் செய்தார். அப்படி தம்மை தாமே தர்மத்தை அலசி பார்த்து அவர் கட்டுப்படுத்தி கொண்ட உசத்தியால் தான் இன்றைக்கும் அவரை லோகம் தர்மமூர்த்தி என்று கொண்டாடுகிறது. லங்கையை வானரங்கள் இடித்தபோது அவருக்கு இரண்டு தினுசில் வருத்தம். தாமும் அவர்களோடு உடலை வருத்தி சகாயம் பண்ண முடியாமல் தர்மம் கட்டுப்படுத்துகிறதே என்பதில் அவருடைய மனசு வருத்தப்பட்டது ஒன்று. ரொம்ப அழகாகவும் பெரிசாகவும் மயன் நிர்மாணம் பண்ணி கொடுத்திருந்த லங்கா நகரத்தையும் அந்த நகரவாசிகள் பண்ணின தப்புக்களுக்காக யுத்தத்தின் அவசிய தேவையை முன்னிட்டு இடிக்கும்படி இருக்கிறதே என்ற வருத்தம் இன்னொன்று. அதை மறக்க ஸ்லீப்பிங் டோஸ் போட்டுக்கொண்டாயா என்று பழைய கேள்வியை மறுபடியும் அதே மாதிரி மறைமுகமாக போடுகிறார். அதோடு ராமர் சரமரியாக பாணம் போட்ட மாதிரியே தாமும் அவர் மேல் கேள்விக்கணை மாறி போட்டாயிற்று என்று கவிராயர் ஃபீல் பண்ணினார். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, ராமகுண மேன்மையை தெரிவிப்பதாக கேட்டு முடித்து விட்டார். ராவணாதியரை தொலைத்த வருத்தமோ? முதலில் ராவணாதிகள் பண்ணின அக்கிரமத்திற்காக அழகான லங்கா பட்டணத்தை துவம்சம் செய்வானேன் என்று ராமர் வருத்தப்பட்டார். அப்புறம் அவர்களை எல்லாம் ஹதாஹதம் செய்து வீரராகவன் என்றே எல்லாரும் புகழும்படி நின்றபோதோ அவருக்கு உள்ளூர இந்த அக்கிரமக்காரர்களை கூட ஏன் வதம் பண்ணி இருக்க வேண்டும்? அவர்களிலும் ராவணன் உள்பட மகாபலம், வீரம், யுத்த சதுரம், அஞ்சா நெஞ்சம், விட்டே கொடுக்காத உறுதி, நல்ல வேத பாண்டித்யம், சங்கீதத்திலே அபார தேர்ச்சி என்றிப்படி சிறப்புகளை பெற்றிருந்தவர்கள் இருந்தார்களே. அவர்களுடைய மனசு திருந்தும்படி செய்ய முடியாமல் வதம் அல்லவா பண்ணும்படி ஆயிற்று என்று வருத்தம் ஏற்பட்டது. பரமசத்ருவிடம் இப்படிப்பட்ட கருணையுள்ளம் படைத்த உச்சாணியில் ராமரை காட்டியதே அவருடைய பட்டாபிஷேகத்தை பாடின மாதிரி என்று அதோடு கவிராயர் முடித்து விட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம்.
இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.